නෑ අද தமிழ் சொல்றா
බෑ බෑ
இங்க பாருங்க, உங்களுக்கு சொல்ற விளங்குதா?
මේ මෙයාලා අමාරුවට දාන්න නැතුව මෙයාලා අමාරුවට දාන්න නැතුව යන්න.
பேனர் ஒண்ணும் உங்களுக்கு பாவிக்கல, அது பேனர் பாவிக்க இல்லாம
අරගෙන කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න.
ஆறு சொன்ன ஆறு சொன்னேன்
உங்களுக்கு பேனர் பாத்தேன்னு சொல்றேன், பேனர் பாவிக்க தேவையில்லை.
பாவிக்க கூடாது. ஆறு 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 ஓர்டர் கோர்ட் ஓர்டரா?
நீங்க கஞ்ச கொடுங்க, கஞ்ச கொடுங்க, இது பண்ணுங்க. பேனர் ஒண்ணும்
ஆறு சொன்ன கோர்ட்டோட இல்லையா?
ஆறு சொன்னது. இப்ப நீங்க சொன்னால சொல்லுங்க, நாங்க கோர்ட் சொல்றோம்
சரியா?
ஆறு சொன்ன
சொல்லுங்க.
නිකන් අමාරුවට එන්න එපා. එක එක්කෙනාගේ ටීමට.
අමාරු නෑ මාතේ අමාරු නෑ මාතේ අමාරු නෑ.
යන්න පාඩුවේ ඔයාලගේ වැඩක් කරගන්න.
ඉගෙන ගන්නවට ඉගෙන
උසාවි උසාවි
ඔයගොල්ලෝ කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න.
கஞ்ச கொடுங்க,
අනවශ්‍ය වැඩ කරන්න නැතුව.
මේ අයියා කෝට් කෝට්
මේ ළමයි
நீங்க
ඕඩර් නම්
අල්ලගෙන
அந்த இது பண்ண வேணாம்.
මදිකෝ. නෑ නෑ නෑ.
හරිද?
இன்றைய தினம் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் அதனை குழப்பமுகமாக போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையால் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் இறுதி நிகழ்வு கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வினை தடுக்கும் முகமாக ஏறாவூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அதனை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு அட்டகாசத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் அவர்கள் பற்றிய அடுப்பினை தண்ணீர் ஊற்றி அணைத்ததுடன் கால்களாலும் அந்த அடுப்பினை அகற்றி அட்டகாசத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனை அடுத்து அங்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நடவடிக்கை தடுக்கப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மாணவர்களும் அச்சத்தில் காணப்பட்டதுடன் அந்த இடத்தில் அசாதாரண சூழ்நிலை காணப்பட்டதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இல்ல இல்ல அப்படியே இருக்கு. உள்ளே கொண்டு வந்து போட்டாங்க வேலை இல்ல. அங்க ஒரு அடுப்பு இருக்கு, அதே மாதிரி நூத்து விட்டுன எங்களுக்கு வேலை இல்லை. அப்படியே
නැත්තම් ඔක්කොටම යන්න වෙයි උසාවියට. හරිද? ගලවන්න අර බෝඩ් එක. අර බෝඩ් එක ගලවන්න. බෝඩ් එක ගලවන්න.
தாங்க தாங்க
කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න. මෙතන අනවශ්‍ය අනවශ්‍ය වැඩ කරන්න බෑ. කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න ඕන. හරිද?
கஞ்சி கஞ்சி
நாங்க கோர்ட் மதிக்கிறோம்.
கஞ்சி கொடுக்குறோம்னா கஞ்சி கொடுங்க. அது என்ன பாருங்க,
நாங்க கோர்ட்
அதே கேளுங்க, நீ கஞ்சி கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே கேளுங்க, செத்தாக்களுக்கு நினைவு கொடுக்குறீங்க, அதுக்கு அதுக்கு நீங்க பேனர் அடிச்சு இது அதே கேளுங்க.
சார் சார்
தமிழ் தானே.
தமிழ் தானே, அதானே சொல்றேன்.
யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம்,
அண்ணா
கதையை கேளுங்க ஐயா.
கிழக்குல ஒரு சட்டமா?
வெள்ளை அது இங்க பாருங்க, அதே கேளுங்க ஐயா.
அண்ணா அண்ணா இங்க என்னண்டா அண்ணா, வீட்டுல ஒரு ஆள் செத்த ஒரு ஆளுக்கு மொழுதிரி கொளுத்தி அஞ்சலி செலுத்தரலையா அண்ணா?
ஐயா இங்க பாருங்க, அதை அதைத்தானே சொல்றேன்.
செத்தாக்கள் நாளுக்கு
அதுக்கு போட்டோ ஒண்ணும் தேவையில்லை.
அண்ணா நாங்க இப்ப ஒரு விளக்கு கொளுத்துறதுக்கு ஒரு இதுக்கு வந்து இல்லையா அண்ணா?
இப்ப நாங்க வந்து இப்ப தண்ணீர் அஞ்சலி போஸ்ட் பண்ற மாதிரி இறந்த இறந்த உறவுகளை நாங்க நினைவு கூறுறோம்.
சட்டவிரோதமா என்ன
இதுல இதுல
பேனர் ஒன்றும் சரி
இதுல என்ன இருக்கு?
இதுல இப்படி வந்து என்ன கிடக்கு?
சரி, இங்க பாருங்க,
ஓ
மரிச்ச கட்டிய நினைவு தான் சார் இது.
ஒரு நினைவு எங்களை உன்ன நினைவை நாங்க வெளிப்படுத்துறோம்.
நீங்க என்னத்துக்கு நீங்க
இதுல வந்து நீங்க அட நீங்க கிழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது இங்க பாருங்க, கதை கேளுங்களேன், கதை கேளுங்களேன், கதை கேளுங்களேன், கதை கேளுங்க சொல்றேன். நீங்க பேனர் அடிக்கிறத ஒன்றும் இயலாது.
எப்படி அடிக்க?
ஏன்
கதை கேளுங்களேன். நீங்க கஞ்சி கொடுங்க, இது கொடுங்க, அது பிரச்சனை இல்லை.
அப்ப நாங்க மெழுகுதிரி
கஞ்சி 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 கொடுங்க, இது கொடுங்க.
மலேரியா கொடுத்து கூடாது. பேனர்ல ஏதாவது சட்டவிரோதம் இருக்கா? பேனர்ல சட்டவிரோதமா இருக்கா?
நீங்க நினைவு தினத்துக்கு பேனர் எடுத்து அடிக்கிறீங்க, பேனர் எடுத்து அடிக்கிறீங்க.
ஏன் பேனர் அடிக்க கூடாது? ஏன் பேனர் அடிக்க கூடாது?
பேனர் தேவையில்லைன்னு சொல்றேன்.
ஏன் தேவையில்லை? இப்ப எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்க செய்வோம். இதுல நாங்க சட்டவிரோதமா இருக்கா?
அண்ணா இங்கே இது செத்தாக்களுக்கு வந்து நினைவு தான் செய்கிறது.
இதுல ஏதாவது சட்டவிரோதமா இருக்கா?
இதுல ஒன்றுமே இல்ல. வாசிங்க
இப்ப வித்தியாசமா இருந்தா சொல்லுங்க.
இந்த டேட்
අද අද දින තමයි මේ මැරලා තියෙන කියලා.
இந்த டேட்ல இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, அது நாங்க சொல்றோம். நீங்க கோர்ட்ஸோட இருந்தா கோர்ட்ஸோட காட்டுங்க. இப்ப கோர்ட்ஸோட இல்லாம எப்படி கிழிப்பீங்க? கோர்ட்ஸோட கோர்ட்ஸோட கொண்டாங்க,
பாருங்க, உங்களுக்கு சொல்ற விளங்குதா?
මේ මෙයාලා අමාරුව දාන්න නැතුව මෙයාලා අමාරුව දාන්න නැතුව යන්න.
பேனர் ஒண்ணும் உங்களுக்கு பாவிக்கல, அது பேனர் பாவிக்கல.
කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න.
உங்களுக்கு பேனர் பாத்தன
பக்கத்துல வாங்க, ஒரு ரெண்டு பேர் கொஞ்சம் பக்கத்துல ரெண்டு பேர் ரெண்டு பேர் வாங்க. ஒன்றும் பயப்பட தேவை.
மேற்கொண்டு இப்படி நாங்க ஒரு சாதாரணமாக எங்களுடைய ஒரு எங்களோட உரிமையை வந்து நாங்க இழந்ததுக்கு எங்களோட உணர்வை வந்து வெளிப்படுத்துற வகையில நாங்க வந்ததுக்கு வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாம இருக்கு. நாங்க வந்து வேற எதையுமே வந்து எந்த வித ஒரு சட்டவிரோதமான தேர்வு தேர்வு செயலையோ எல்லாத்தையும் நாங்க ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ இல்லை நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்க இங்க செய்யலை. எங்களுடைய மக்களுக்காக எங்களை இழந்த மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம். அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாம இருக்கு.
ஐயா ஐயா இங்க வாங்க, இங்க வாங்க. தமிழ் உங்களுக்கு நீங்க
கதை கேளுங்க, கதை கேளுங்க.
ஆனா நீங்க அந்த பேனரை வடிவா வாய்ச்சி காட்டி இருக்கலாம் அவைக்கு விளக்கம்.
படியா தெளிவுபடுத்தணும். உங்களுக்கு தமிழ் தெரியும்,
சரி, பேனர்
சார் இங்க உண்மையாவே நீங்க அந்த பேனரை அவைக்கு வடிவா வாய்ச்சி காட்டி இருக்கலாம்.
வாசிச்சு காட்டி இருக்கணும்.
அடிக்கணும்.
நீங்க வாய்ச்சி காட்டல சார்.
கோர்ட்ஸோட இல்லாம என்னன்னு கிழிப்பீங்க?
நீங்க சரியோ
நீங்க சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்றீங்க.
அதைத்தானே பேனர் வாய் வச்சுக்க வேணாம்னா.
ஏன் வேணாம்? எதுக்கு வேணாம்?
ஆறு சொன்ன
ஓ நீங்க நீங்க என்ன சொல்லுவீங்க?
நீங்க வடிவா வாய்ச்சி காட்டி இருக்கலாம்.
நாங்க என்ன செய்யணும் நீங்க என்ன சொல்லுவீங்க? எங்கட உணர்வு நாங்க வெளிப்படுத்துறோம்.
யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம், இங்க ஒரு சட்டமா?
சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்து நாட்டுல கொட்டையம்பு குழப்பாதீங்க.
நீங்க கோர்ஸ் ஓடுற மாட்டீங்க.
கோர்ட் என்ன ஐயா?
கோர்ட்ஸ் ஆர்டர் காட்டுறதுக்கு இல்ல, கோர்ட்ஸ் ஆர்டர் காட்ட இயலாது. இப்படிதான் போகணும், முதுக காட்டிட்டு வேற வழி இல்ல.
எல்லாத்துக்கும் பயப்படுத்திருக்க கூடாது. கடத்தை அடைக்கட்டுமா?
கிழக்கு பல்கலைக்கழகத்துல நாங்க வந்து எங்களோட உறவுகளை நினைவு கூர்றதுக்காக செஞ்சிருந்தாங்க. அது அடாவடித்தனமா வந்து கோர்ட்ஸ் ஆர்டரே இல்லாம நாங்க செஞ்சதெல்லாம் கிழிச்சு போட்டு போயிருக்கணும்.
නෑ දෙන්නේ නෑ. කෝට් ඕඩර් දෙන්නේ නෑ.
මහත්තයා, තම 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 කතා කරනවා අයියා.
ලංකාවේ නීතිය තමයි ක්‍රියාත්මක කරන්නේ.
ඔය මහත්තයා, මහත්තයා, තම කටේ තම.